சரி, இதுல எது மஞ்சள்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா?
அதான் ரீசன். ரெண்டுமே இல்ல மூதேவின்னு கமெண்ட்.
வாக்கப்பட்டுட்டாங்க எங்களுக்கு, வேற வழி இல்லை.
ஆமாங்க ஆமாங்க.
ரெடி ஆனதுக்கப்புறம் வேண்டான்னு எனக்கு கஷ்டமாயிடுச்சு. அக்கா என்ன
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kalagalya vlogs. இது இதோட ஒரு 5வது இன்ட்ரோன்னு சொல்லலாம். இன்னைக்கு காலையிலேருந்து இன்ட்ரோ எடுக்கும்போது எதனா ஒரு டிஸ்டர்பன்ஸ் இந்த மாதிரி சவுண்டு கடுப்பாக தான் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு என்ன டே? அதே மாதிரி வெட்னஸ்டே, புதன்கிழமை. ஸோ நம்ம காலையிலே கிளம்பி மணி பார்த்திங்கன்னா ஒரு 5:30 தான் இருக்கும், 6 ஆக போகுது. எங்கே போயிட்டுருக்கோன்னா அம்பத்தூர் வரையும் போயிட்டுருக்கோம். இப்போ எதுக்காக போயிட்டுருக்கோன்னா, ட்ரெண்டிங்கில் அரண்மனை இருக்கு இல்லையா, அதில் வர அந்த அம்மன் சாங் வந்து எடுக்க போகிறோம். நானும் ராதாவும் தான். ஸோ அம்பத்தூரில் வந்து மேக்கப் ஆர்டிஸ்டோட வீடு இருக்குது. ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க இல்லையா, தேவி மேக்கப் ஆர்டிஸ்ட் அவங்க தான். அவங்கள வந்து நம்ம பர்சனல் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாகவே மாற்றிட்டோம் நாங்கள். ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு ரெடி ஆகிட்டு வீடியோ எடுக்கிறது எல்லாம் எப்படி வரப்போகுதுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வரேங்க. இந்த பழைய 100 ருபீஸ் வந்து பார்த்தோம். எனக்கே அப்படியே புதுசாக இருந்தது, ஷாக்கிங்காக. ரொம்ப நாள் ஆச்சு அந்த ப்ளூ கலர் நோட்டே பார்த்து பார்த்து. ஸோ அதை உங்களுக்கும் காட்டலான்ட்டு. யார்கிட்டலாம் இந்த மாதிரி பழைய நோட்டு இன்னும் வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட். மணி 6 கூட ஆகல, அதுக்குள்ளே எவ்வளோ வெளிச்சமாக இருக்கு பாருங்களேன். வெயில் காலம் வந்தோடனே அப்படி ஆயிடுச்சு. லொக்கேஷன் வந்துட்டோம், ஆனால் வீடு தெரியல. ஆக்சுவலாக இதுவாக தான் இருக்கும் வீடு. அவங்க அப்படி தான் அமைச்சிருக்காங்க. ஆனால் ஃபோன் எடுக்க மாட்டுறாங்க. ஃபோன் பண்ணால் தூங்குறா போல். ஏன்னா நாங்கள் வந்து 9 மணிக்கு தான் வரோம்னு சொல்லியிருந்தோம். டைம் பார்த்தீங்கன்னா 6:30, 6:40 தான் ஆகுது. ஃபோன் பண்ணுடி. 10 நிமிடம் நம்மளை வெளியே நிற்க வச்சிட்டா. அப்புறம் எப்படியோ ஃபோனை எடுத்துட்டா. தப்பிச்சிட்டோம்னா கூட எடுக்க மாட்டாளோன்னு நினச்சேன். இல்லை இல்லை, 10 நிமிஷம் தான், அவள் சும்மா சொன்னான். ஸோ பார்த்தீங்கன்னா மணி 9 மணி ஆகுது. இப்போ வந்து நம்ம ரெடி ஆக ஆரம்பிக்க போகிறோம். கோ ஆர்டிஸ்ட் வந்து வந்துட்டாங்க எப்போவோ, இப்போ தான் காட்டுறேன். நாங்கள் வந்து அப்படியே மெய் மறந்து பேசிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். கிராஷ் டாக் மிக்சி அரைக்கிறது, மேக்கப் ஆர்டிஸ்ட் வேலையை தவிர எல்லா வேலையும் பார்க்க வைக்கிறோம்ல. பாவம் எங்களுக்காக விழுந்து விழுந்து சமைச்சிட்ருக்காவ. ஓகே, ரெடி ஆகிட்டு பார்க்குறோம். பாய்.
வீடியோ எடுத்துன்னு. கலா மேடம் என்ன பண்றீங்க?
பார்த்தா எப்படி தெரியுது, கண்ணுக்கு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கேன். அங்கே பாருங்க ராதா மேடம், சிம்ரன் என்ன பண்ணுறாங்க பாருங்க.
கண்டிப்பாக
என்னவோ நாட்டுக்கு சொல்ல வராங்க, சொல்லுங்க.
மறந்துட்டேன். வாங்க.
டீ குடிச்சாதான் அடுத்து பேச வரோம்.
குஷ்பு ரெடி ஆகிட்டு இருக்காங்க இப்போதான்.
இப்போ நீ கேட்கணும், என்னம்மா ஐஷேடோ எடுத்து வாயில போட்டுக்கிறேன்னு.
ஐஷேடோவா அது? அதையே பார்க்கலையே.
லிப்ஸ்டிக் நினச்சியா? எங்களுக்கு வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் கொடுத்த டிப்ஸ், லிப்ஸ்டிக் போட்டு அது மேலே ஐஷேடோ போட்டோம்னா லிப்ஸ்டிக் சீக்கிரம் அலையாது,
வாயுல போயிடும்.
அலையாதான். இது ஹைலைட்டே பொட்டு தான், பொட்டு வச்சாதான் அந்த லுக்கே வரும். பொட்டுங்க.
இந்த வீடியோல எனக்கு நீ ஃபார்வர்ட் பண்ற, ஓகே?
இதுல இருக்க விளாகே அனுப்பு, அதுல இருக்க விளாகே அனுப்பு.
இந்த வீடியோலாம் நான் டெலீட் பண்றேன்.
அப்புறம் அதுல விளாக் எடுக்காத. இதுல vlog எடுக்காதீங்க, ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடும். போயிட்டு அதுலதான் மொத்த வீடியோ.
சீமா யார் அழகா இருக்கு, கேவலமா இருக்குன்ற.
கேமராமேன் பண்ற வேலையை பாருங்க. ஒரு பக்கம் ஃபில்டர் காஃபியா, ஒரு பக்கம் டீயா.
அன்னைக்கு விட இன்னைக்கு தான் டீசெண்டா அழகா இருக்கீங்க.
ஐயோ அப்பானி,
தனித்தனியா போச்சுன்னா.
அப்பா அன்னைக்கு அன்டீசெண்டா இருக்கும்.
ஃபிக்ஸ் பண்ணுமா? இல்ல இல்ல,
உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய டாஸ்க் நான் கொடுக்க போறேன்.
நீங்க இப்படி இழுத்தனா இங்க டைட் ஆயிடும்.
நோ நோ நோ, அது சொல்ல சொருகு நானு.
நான் கட்டியிருக்க சாரி எல்லோவா மஞ்சளா, இல்ல சிம்ரன் கட்டியிருக்க சாரி மஞ்சளா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.
இது ஆக்சுவலி இங்க பாருங்க அக்கா, நிறைய தடவை யூஸ் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. நான் 8 தடவை யூஸ் பண்ணியுமே இது வெளுக்கல, அவங்க இது வெளுத்து போச்சு. அதான் ரீசன்.
சரி, இதுல எது மஞ்சள்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா?
ரெண்டுமே இல்ல மூதேவின்னு கமெண்ட் வராங்க.
டிக் டிக், என் ஃபோன் இருக்கா? ஃபோனு.
ஏன் போனு போனுன்னு எங்கம்மா போன?
இவங்க தான் மேக்கப் ஆர்டிஸ்ட் தேவி. அவங்க மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. 2 பேருக்கும் புடவை கட்டி விட்டாங்க இப்பதான்.
இந்த பாரு மூக்குத்தி மூக்குத்தி முட்டழகு. அக்கா அது வந்து சைடு இப்படி மேல வந்து
நான் ஒரு பெரிய கொக்கி கிளிப் எடுத்து வச்சேன், எங்க எடுத்து வச்சேன்னு தெரியலையே. இது செட் ஆகாது.
இந்த அம்மாங்க இல்லைன்னா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டம் தெரியுமா?
என்னக்கா எனக்கு கம்பல்
அவங்க தான் நம்மளுக்கு எல்லாருக்கும்.
Kala.agalya என்ன பண்றீங்க?
கம்பல் எங்க
ஹேர் ஸ்டைல் பண்றேன்.
என்கிட்ட கம்பல் அந்த அளவுக்கு
நீங்க தம்புல என்ன கிம்புல பிடிச்சாதான் நீங்க ஒரு கேமராமேனா உணர்றீங்க தானே, தெரியுது பார்த்தாலே.
என்கிட்டயும் நான் வாங்க மாட்டேன்க்கா, அவ்வளோ பெருசு.
அப்படியே இப்படி வருவேன், அப்படியே இப்படி வருவேன்.
மா சொல்லுமா.
அந்த அளவு வரல ஹேர் ஸ்டைல்.
ஆமாம்மா, அதுக்கு தான் கூப்பிட்டேன். எங்கன்னா
ஃபைனலி குஷ்பு ரெடி ஆயிட்டாங்க.
மூக்குத்தி மட்டும் தான் பேலன்ஸ், அங்க போய் பண்ணிக்கலாம்.
ஆமா, திருப்பி சிம்ரன் மேக்கப் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
சிம்ரனும் ரெடி ஆயிட்டாங்க.
இவங்க ரெடி ஆனாங்கன்னா கோயில் கிளம்பிடலாம். இவங்க தான் கோயில் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பார்த்துருக்காங்க. இவங்க வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட், ஹேர் ட்ரெஸ்ஸர்.
அந்த வேலையை தாண்டி மற்ற எல்லா வேலையும் பார்க்குறாங்க இவங்க. எங்க டீமுக்கு கிடைச்ச ஒரு இல்லை, இவங்க வந்து பர்சனல் மேக்கப் ஆர்டிஸ்ட்டை நாங்கள் மாத்திட்டோம்.
எஸ் அஃப்கோர்ஸ்.
வாக்கப்பட்டுட்டாங்க, எங்களுக்கு வேற வழி இல்லை.
ஆமாங்க ஆமாங்க.
திருடி விட்டோம் நாங்க அவரை.
பியல்
போட்டோ எடுக்கலாம். அதான் சொல்றேன், மொதல் போட்டோ எடுத்துட்டோமா போடுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
என்ன பண்ற?
சிம்ரன் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஒரு ஸ்டெப்
எந்த சிம்ரன் எந்த சிம்ரன் நினைச்சிட்டு இருக்கீங்க? இது கோவை சார் சிம்ரன்.
ஐயோ, அவங்க கேட்டாங்கன்னா வேற மாதிரி ஆயிடும் பாத்துக்கங்க.
சிம்ரன்.
சரி ஓகே பண்ணிருவோமா?
பிராக்டிஸ் பண்ணுங்க,
ஒரு ஷாட் கூட எடுக்கல.
அங்க பாரு, இந்த இது நல்லா இருக்கா?
பிராக்டிஸ் பண்ணுங்க. இதோ இவனுக்கு கொட்டி விட்ட மாதிரி இருக்கு.
அந்த ஃபோன் கொடுத்துட்டு என்கிட்ட கொடுத்து.
இவன்
கொட்டுறி அவ மூஞ்சில.
ஆ
ஹாஸ்டின் போட்டு மூக்குல லைட்டா தெரியுது
இப்போ பாரு ஆத்தி கொட்டுற
அடடா
ட்ரெஸ்ஸில்.
மூஞ்சில.
அக்கா, எனக்கு கொஞ்சமா போடு.
ஏ என்னடி மெரூன் கலர் வாங்கிட்டு வந்துட்டீங்க?
சரி, தெரியாது விடு, எல்லாமே
இதுதான்
சும்மா.
ஓகேவா?
ஓகே ஓகே ஓகே.
ரவுண்டா
ஊத்தி ரொம்பலையே.
ம். அப்போ இங்கே லைட் நெத்திலையும் இருக்கு, இந்த இடத்துல குங்கு இருக்கு.
இது வந்து இப்படி இப்படி இருக்கு. ஆமாண்டி, அதை பார்க்கல பாரு. அது கண்ணாடி காட்டு. இதானா? ஓகேவா? இன்னும் வேணுமா? நல்லா
போதும் போதும்.
இப்போ அப்படியே மூஞ்சில கொட்டணும்.
உனக்கும் நெத்தியில குங்குமம் இருக்கு. அது பேர் நெத்தியில போட்டு போட்டு அவங்களே
அம்பிக்கை.
வாங்க,
இப்போ இவங்க என்ன பண்ண போறாங்க பாத்தீங்கன்னா,
இப்போ நாங்க என்ன பண்ண போறோம்?
என்ன பண்ண
என்னதான் பண்ண போற தெரியல. வாங்க, இன்னும் ஒரு சாக்கு.
வாக்கா.
At a time Simran and Khushbu.
ஏ இங்க பாரு.
நீங்க எப்படி அதை வச்சுக்க?
நீ தான் வச்சுங்கன்னு எப்படி சொன்னாங்க?
அக்கா எடுத்துட்டு எனக்கு அனுப்பு கொஞ்சம். நான் ரூம் போனாங்க.
ஆ ஓகே,
கடைசியா வெற்றிகரமா
முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக 2 மணி நேரம் தான். 2 மணி நேரம் தான் ஆச்சு. ஃபைனலி முடிச்சிட்டோம்.
ஆமா, பெரிய ட்ரீட் வைக்க போறோம் நாங்க.
ஆமாம், வீட்டில் போய் பழம் ஜூஸ் இருக்காது உங்களுக்கு போகிறோம்.
கோயில்ல உட்காந்து லிப்ஸ்டிக் போட்டு இருக்கிற பிளட்டி ராஸ்க்.
எங்க பார்த்தீங்களா?
மேக்கப் ஆர்டிஸ்ட்ன்றது அவங்க அப்பப்போ ப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அது கண்டுக்காதீங்க.
இந்த கோயில்ல அனுமதி கொடுத்தவங்களுக்கு நன்றி.
ஆமா, உண்மையாவே
ரொம்ப நன்றி. ஆமாம்
தண்ணி கொடுத்தவங்களுக்கு அதை விட ரொம்ப நன்றி.
3 கோவில ரொம்ப
ஆமாம்,
ஐஸ் வாட்டர் கொடுத்தாங்க.
ஆக்சுவலி 2 கோவிலை வந்து மூடிட்டாங்க. ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு அங்கேயே. என்னடா இது இவ்வளோ ரெடி ஆகிட்டு, ரெடி ஆகாமல் இருந்திருந்தா கூட எனக்கு அந்த ஃபீல் ஆயிருக்காது. ரெடி ஆனதுக்கப்புறம் வேண்டான்னு எனக்கு கஷ்டமாயிடுச்சு. அக்கா என்ன நினைக்கிறாளோ தெரியல, முன்னாடி வர சொல்லிட்டேனே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் உள்ளுக்குள்ளே ஓடிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கோவில் வந்த உடனே ஓகே சொல்லிட்டாங்க, நீங்கள் உள்ளே போகலாம் அப்படின்னு எங்கள் தேவி மேக்கப் ஆர்டிஸ்ட் அக்கா சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு அப்பாடா நிம்மதியாக இருந்தது.
தேவி இல்லைன்னா இன்னைக்கு நாங்கள் ஷூட் எடுத்துருக்க முடியாது. அதே மாதிரி இந்த கோயிலில் அனுமதி தந்தவர்களுக்கு மிக்க நன்றி. தண்ணி அங்கே கொடுத்தாங்க அக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
Thank you so much. அதுவும் ஐஸ் வாட்டர் கொடுத்தாங்க அடிக்கிற வெயிலில்.
ஐஸ் வாட்டர் கொடுத்தாங்க, நன்றி.
Thank you so much.
Thank you so much. பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக
அப்போ தான் நாங்கள் வந்து வீடியோ நிறைய கொடுக்க முடியும்.
ஆமாம், எங்களால் முடிஞ்ச எஃபெக்ட் கண்டிப்பாக நாங்கள் போடுவோம். ஸோ வேறு என்ன சொல்கிறது?
Thank you so much.
Thanks for வாட்சிங். டாட்டா.